الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனையே நாம் புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டினானோ அவர் வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுவானோ அவரை வழிகெடுப்போர், அவரை நேர் வழி செலுத்துவோர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மது அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ் அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களை, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவரது துணை படைத்தான். அவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்க பெருகச் செய்தான். எவரை முன்னிறுத்தி ஒருவரிடம் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சு கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுக்கு அஞ்சுங்கள். நேர்மையான சொல்லியை கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்களின் செயல்களை சீராக்குவான். உங்களுக்காக உங்களின் தீமைகளை உங்கள் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கு அவனது தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகள் மிக உண்மையானது அல்லாஹுடைய வேதமாகும், நடைமுறை மிகவும் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபித்அத்துகளாகும். ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும்.
நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற அத்தியாயம் அஸ்ஸம்ஸ், சூரியன். மொத்த வசனங்கள் 15. சரியா? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளானும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால். சூரியன் மீதும் அதன் ஒளியின் மீதும் சத்தியமாக, அதை அடுத்து வரும் சந்திரன் மீதும் சத்தியமாக, அதை சூரியனை வெளிப்படுத்தும் பகலின் மீதும் சத்தியமாக, மூடிக்கொள்ளும் இரவின் மீதும் சத்தியமாக, வானத்தின் மீதும் அதன் அமைப்பின் மீதும் சத்தியமாக, பூமியின் மீதும் அது விரிக்கப்பட்டதன் மீதும் சத்தியமாக, உள்ளத்தின் மீதும் அதை வடிவமைத்தன் மீதும் சத்தியமாக, அதன் உள்ளத்தின் நன்மையும் தீமையும் அதற்கு அவன் அறிவித்தான். அதை தூய்மைப்படுத்துகிறவர் வெற்றி பெற்றார், அதை களங்கப்படுத்தியவர் நட்டமடைந்தார். சமூக சமுதாயத்தினர் தமது வரம்பு மீறுதல் காரணமாக பொய்யென கருதினர். அப்போது அதில் மிகவும் துர்பாகியசாலி முன்வந்தான். இது அல்லாஹ்வின் ஒட்டகம், அதை நீரருந்த விடுங்கள் என்று அவர்களிடம் அல்லாஹ் தூதர் சாலி கூறினார். அவரை பொய்யரென கருதினர். அதன் கால் நரம்பை துண்டித்தனர். அவர்களின் பாவம் காரணமாக அவர்களுக்கு வேதனையை இறக்கி அவர்களை அவர்களின் இறைவன் தரைமட்டமாக்கினான். அதன் முடிவை பற்றி அவன் அஞ்சவில்லை. சதக்கல்லாஹுல் அலீம். நாம் அல்லைல் இரவு. மொத்த வசனங்கள் 21. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மூடிக்கொள்ளும் இரவின் மீது சத்தியமாக, பிரகாசிக்கும் பகலின் மீதும் சத்தியமாக, ஆணையும் பெண்ணையும் அவன் படைத்திருப்பதன் மீதும் சத்தியமாக, உங்கள் பயிற்சி பலதரப்பட்டதாக உள்ளது. யார் பிறருக்கு வழங்கி இறைவனை அஞ்சி நல்லவற்றை உண்மைப்படுத்துகிறாரோ அவருக்கு வசதிக்குரிய வழியை எளிதாக்குவோம். யார் கஞ்சத்தனம் செய்து தேவையற்றவராக தன்னை கருதி நல்லதை நம்ப மறுக்கிறாரோ சிரமமானதற்கு அவருக்கு வழியை ஏற்படுத்துவோம்.
அவன் விழும்போது அவனது செல்வம் அவனை காக்காது. நேர்வழி நம்மை சேர்ந்தது, மறுமையும் இம்மையும் நமக்கே உரியது. கொழுந்துவிட்டு எரியும் நெருப்பை உங்களுக்கு எச்சரிக்கிறேன். துர்பாகியசாலியை தவிர யாரும் அதில் கருக மாட்டார்கள். அவன் பொய்யென கருதி அலட்சியம் செய்தவன். இறையச்சமுடையவர் அதிலிருந்து விலக்கப்படுவார். அவர் தனது செல்வத்தை வழங்கி தூய்மை அடைந்தவர். மிக உயர்ந்த தன் இறைவனின் முகத்தை தேடுவது தவிர திரும்பி செலுத்தப்படும் எந்த நன்றி கடனும் எவரிடமும் அவருக்கு இருக்காது. பின்னர் அவர் திருப்தி அடைவார். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு ஹய்யுல் கய்யூம் லா தஅகுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிஅ குர்சிய்யுஸ் ஸமாவாதி வல் அர்த் வலா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலியுல் அஸீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்களால் அறிய முடியாது. அவன் நாடியதைத் தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் வ காலு சமிஅனா வ அத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ லஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகித்னா இன் நஸீனா அவ் அக்தஅனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மது தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் இதை நம்பினார்கள். அல்லாஹையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்கள் எவருக்கிடையும் வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர்.
எவரையும் அவரது சக்தி உட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமையும் அவருக்குரியதே. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து விட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக என கூறுகின்றனர். அதே போல் இன்ஷா அல்லாஹ் எல்லா அனைவரும் திக்ர் செய்யுங்க, அதிகமாக துவாக்களை செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு மன அமைதியை கொடுப்பான். மறுமை நாளில் உங்களுக்கு தேவையான நன்மைகளை அதிகரிக்கும். சரியா? பாவ மன்னிப்பு கோருவதில் தலையாய துவா. கீழ்காணும் துவாவை ஒருவன் பகலில் ஓதிவிட்டு அன்றே மரணித்தால் அவன் சொர்க்கவாசி ஆவான். இரவில் ஓதிவிட்டு இரவிலே மரணித்தால் அவன் சொர்க்கவாசி ஆவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த கலக்தனி வ அன அப்துக வ அன அலா அஹதிக வ வஅதிக மஸ்ததக்து அஊது பிக்க மின் ஷர்ரி மா சனக்து வ அபுலக பிதன்பி வ அபுலக பி நிஅமதிக அலைய வ அபுலக பிதன்பி ஃபக்ஃபிர்லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த. இறைவா, நீயே என் எஜமான், உன்னை தவிர வணக்கத்துக்குரியவன் யாருமில்லை. என்னை நீயே படைத்தாய், நான் உனது அடிமை. உனது உடன்படிக்கையின்படியும் வாக்குறுதியின்படியும் என்னால் இயன்றவரை நடப்பேன். நான் செய்த தீமை விட்டு உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். நீ எனக்கு செய்த அருளோடும் நான் உன் செய்த பாவத்தோடும் உன்னிடம் மீள்கிறேன். எனவே என்னை மன்னிப்பாயாக. என்னை தவிர யாரும் பாவங்களை உன்னை தவிர யாரும் பாவங்களை மன்னிக்க முடியாது. அதே போல் அனைத்து துன்பங்களின் போதும் ஓத வேண்டியவை: லா இலாஹ இல்லல்லாஹு அலிமுல் ஹலீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புல் அர்சில் அலீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புஸ் சமாவாத்தி வ ரப்புல் அர்லி வ ரப்புல் அர்சில் கரீம். வணக்கத்துக்குரியவன் அல்லாஹை தவிர யாரும் இல்லை. அவன் சகிப்புத்தன்மை மகத்துவம் மிக்கவன். வானங்கள், பூமி, மகத்தான அர்ஷ் ஆகியவற்றின் அதிபதியான அல்லாஹை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அதே போல் சின்ன சின்ன திக்கர்கள் இருக்குது, அதை நாம் ஓதணும். ஓதினால் நம்மளுக்கு அதிகமான நன்மைகள் கிடைக்கும்.
சுபஹான் அல்லாஹ், இறைவன் தூயவன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுக்கு எல்லா புகழும். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மிக பெரியவன். லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை, வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. இந்நான்கின் சிறப்புகள்: ஒவ்வொரு வார்த்தைக்கும் தர்மம் செய்த நன்மை கிடைக்கும். சுபஹான் அல்லாஹ் வபி ஹம்திகி என்ற திக்கிற்கு அல்லாஹை போற்றி புகழ்ந்து துதிக்கின்றேன். இதன் சிறப்பு: கடல் நுரை அளவு பாவங்கள் மன்னிக்கப்படும். சுபஹான் அல்லாஹ், சுபஹான் அல்லாஹ் வபி ஹம்திகி சுபஹான் அல்லாஹுல் அலீம். அல்லாஹை போற்றி புகழ்ந்து துதிக்கிறேன், கண்ணியமிக்க அல்லாஹை துதிக்கிறேன். மீசான் தராசில் அதிக கனமுள்ளது. லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு இணை யாரும் இல்லை. ஆட்சியும் அவனுக்கே, புகழும் அவனுக்கே. அவன் அனைத்து பொருட்கள் மீதும் ஆற்றல் உடையவன். இதன் சிறப்புகள்: 100 நன்மைகள் எழுதப்படும், 100 தீமைகள் அழிக்கப்படும். சைத்தானின் தீங்கிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தையிபன் முபாரக்கன் ஃபீஹி. தூய்மையும் வளமும் வாய்ந்த அதிகமான புகழ் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரியது. 12 வானவர்கள். இதன் சிறப்பு: 12 வானவர்கள் இதை இறைவனிடம் கொண்டு செல்ல போட்டி போடும் அளவிற்கு நன்மை அதிகம். அல்லாஹு அக்பர் கபீரா அல்ஹம்துலில்லாஹி ஹசீரா வ சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி புக்ரத்தன் வாசீலா. அல்லாஹ் மிக பெரியவன் என்று பெருமைப்படுத்துகிறேன். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரியது என்று அதிகமாக போற்றுகிறேன். அல்லாஹ் பரிசுத்தமானவன் என்று காலையிலும் மாலையிலும் அவனை துதிக்கின்றேன். இதன் சிறப்பு: இதற்காக வானத்தின் வாசல்கள் திறக்கப்படுகின்றன, இறையருள் கிடைக்கின்றன. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. அல்லாஹ்வின் உதவி கொண்டே தவிர எந்த ஆற்றலும் சக்தியும் இல்லை. இதன் சிறப்பு: சொர்க்கத்தின் கருவூலங்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இதன் பொருள்: உன்னை தவிர வணக்கத்துக்குரியவன் நாயன் இல்லை, நீ மிகவும் தூய்மையானவன். நிச்சயமாக நான் அநியாயக்காரர்களில் ஒருவனாக ஆகிவிட்டேன். சுபஹான் அல்லாஹ் அஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். இதன் பொருள்: அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், அவனே எங்களுக்கு சிறந்த பாதுகாவலன். அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹ். அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு வேண்டுகிறேன், அவன் பக்கமே மீள்கிறேன். இன்ஷா அல்லாஹ் தொழுகை மூலமும் பொறுமையுடன் அல்லாஹ்விடம் துவா செய்யுங்கள். நன்மையை உங்கள் தீமையை தடுங்கள். இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவி பண்ணுங்கள். உங்களுடைய பொருளாதாரத்தை அல்லாஹ் வளர்க்கிறான். இன்ஷா அல்லாஹ் உங்களையும் என்னையும் அந்த வல்ல ரஹ்மான் அந்த வயதரமான சொர்க்கத்தில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவான் என்று சொல்லி வாஹிர்தான். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.